நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டிஎன்பிஎஸ் ஆஸ்பிரன்ஸ் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ எல்லாருக்கான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Thirukkural, இந்த Thirukkural இல் என்னென்ன நமக்கு இருக்குது. ஸோ அவங்க வந்து நமக்கு இருபது அதிகாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கரெக்டாக? ஸோ அந்த சாரி இருபது கான்செப்ட். ஸோ அந்த இருபது கான்செப்ட்ஸ்லையும் நம்ம அதிகாரம் வந்து பத்து பத்து அதிகாரம் இல்லை இருபது அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அதை தான் நாம் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோவோட மினி கான்செப்ட்ஸ் அண்ட் then வீடியோவோட டாபிக்ஸ் வந்து நீங்கள் போடுங்க, ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் தேர்ட்டி டேஸ்க்கு கரெக்டாக ஷார்ப்பாக. ஸோ யாரெல்லாம் நீங்கள் வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் இது யூஸ் ஆகும். அண்ட் then group four யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். And group two and then எஸ்எஸ்சிக்கு உள்ளவங்க, தென் வேறு யாரெல்லாம் இது சயின்ஸ் எல்லாமே யூஸ் ஆகும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்னெல்லாம் போட போகிறோம் அப்படின்னா, தமிழ், தமிழில் Thirukkural, and then physics like இங்கிலீஷில் நம்ம கொடுக்கல, எல்லாமே தமிழில் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்பியல் கொடுக்க போகிறோம். மேக்ஸில் வந்து நம்ம சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷன் கொடுக்க போகிறோம். அண்ட் then unit five நம்மளோட ஜிகேல யூனிட் ஃபைவ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம், ஜென்ரல் ஸ்டடீஸில் யூனிட் ஃபைவ், ஓகேங்களா? அண்ட் சயின்ஸும் இது டெய்லி ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி நம்ம அஞ்சு டாப்பிக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முப்பது நாளில் நம்ம வந்து சிலபஸை கவர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரைட். ஸோ ஒழுக்கம் உடைமை அப்படிங்கும்போது ஒழுக்கம் உடைமைன்னா வேற ஒன்றும் இல்லை, நல்ல நடத்தை உடையவர் அப்படிங்கிறது தான் நம்ம ஒழுக்கம்னு சொல்லுவோம், கரெக்டாக? ஸோ ஒழுக்கமாக இருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒழுக்கமாக அப்படிங்கிறது நல்ல நடத்தை உள்ளது அப்படின்னு சொல்லி Thirukkural இல் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ஸோ அதில் ஃபர்ஸ்ட் குறள் பார்த்தோம் அப்படின்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ இதுக்கு பொருள் என்ன, எப்பயுமே எப்படி படிச்சுக்கோங்க அப்படின்னா, இதுதான் நம்ம புக் பேக்கில் கண்டிப்பாக அந்த புக்கில் எடுக்கிறோம், சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். Thirukkural கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஒரு பொருள் கொடுத்துருப்பாங்க. அதில் நமக்கு தெரியாத என்னென்ன பொருள், இலக்கண குறிப்பு, ப்ளஸ் இதில் வந்து நமக்கு என்ன இருக்கலாம்னா எதிர்ச்சொல், பிரித்தெழுதுக, இது ரெண்டும் நமக்கு இருக்கலாம். பட் நம்ம எப்படி கொடுத்துருக்குறோம்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உள்ள இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இதெல்லாம் சேர்த்து நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம என்ன பொருள் என்ன அப்படிங்கிறது கொடுக்குறோம். ஸோ ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவதே ஒழுக்கம். அதாவது எல்லா சிறப்புகளையும் ஒருத்தவங்களுக்கு தர்றது தான் ஒழுக்கம். ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் உயிருக்கு மேலா நம்ம என்ன பண்ணணும், ஒழுக்கத்தை கன்சிடர் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதோட பொருள் என்ன அப்படின்னா, விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். அப்போ கண்டிப்பா நமக்கு ஒழுக்கத்தோட இருந்தோம்னா நமக்கு சிறப்பா இருக்கும். அப்போ விழுப்பம் அப்படிங்கிறது சிறப்பு. ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல், நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும், அப்போ காத்தல். ஸோ இலக்கண குறிப்புல ஒழுக்கம் தல் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து என்னது? தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லியிருப்போம். இங்க வந்து ஒழுக்கம் அப்படிங்கும்போது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்றப்ப இது வந்து கண்டிப்பா தொழிற்பெயர். படும் அப்படின்னா இம் டும், அது வந்து டூ வந்து உம் அப்படி சொல்லுவோம். அப்ப செய்யும்ங்கிற வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஓகே, ஒரு வினை வந்து இங்க முடியுது, அப்போ செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்தது பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்த முறையில நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம் தான் நமக்கு ஒரு நல்ல துணை. ஒழுக்கத்தை காப்பது நமக்கு கடினம்தான். அந்த கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். அதை வந்து நம்ம என்னது விருப்பப்பட்டு அந்த ஒழுக்கத்தை பாதுகாக்கணுமா. அப்ப அதுல பரிந்து அப்படிங்கிறது விருப்பப்பட்டு விரும்பி, தேரினும் அப்படின்னா நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். எது வந்து நமக்கு ஒழுக்கம் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்து அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா காக்க, க ய ஏர் வந்தா என்ன சொன்னோம்? வியங்கோள் வினைமுற்று. ஸோ உங்களுக்கு இந்த இலக்கண குறிப்புக்கும் ஒரு வீடியோ நான் வந்து தனியா போடுறேன். ஓகேவா? அடுத்து பரிந்து தெரிந்து, ஊ வந்தா என்னது? வினையெச்சங்கள். பெயரெச்சம் வினையெச்சம் படிச்சிருப்பீங்கல்ல, கடைசியில் அந்த இது அ அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது பெயரெச்சம், ஊ அப்படின்னு முடிஞ்சா அது வினையெச்சம். அடுத்தது பிரித்தறிதல். பிரித்தெழுதுக வேற ஒன்றும் இல்லை. பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி அப்படின்னா தெரிந்து கூட்டல் ஓம்பி. மேலே குடு சொன்ன அந்த ரெண்டு பாட்டு தான் நமக்கு என்னது? ஒழுக்கத்தை சொல்லியிருக்கு. அடுத்தது ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் படு விடும். ஸோ இதுல என்ன அப்படின்னா ஒழுக்கம் உள்ளவங்க தான் உயர்குடி. அதாவது நம்ம ஜாதி வைஸ் சொல்லுவாங்க, அப்படி ஜாதி வைஸ்லாம் கிடையாது திருவள்ளுவர் பொறுத்த வரைக்கும். யார் ஒழுக்கத்தை கடைபிடிக்காங்களோ ஒழுக்கமா இருக்காங்களோ அவங்க தான் உயர்ந்த குடியினர். ஒழுக்கம் இல்லாதவங்க இழி குடியினர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவங்க. அப்போ இலக்கண குறிப்பு பாருங்க. இழிந்த பிறப்பு அப்படின்னா என்னது? பிறப்பு ஊ வருதா? இதுல கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். பிறப்புல ஊ வருது, அப்ப இது வினையச்சமா இல்ல பெயரெச்சமா? கண்டிப்பா இதுல அந்த இழிந்த இருக்கா, த அப்போ ஆ அப்படின்னு முடியுது, அப்போ அது பெயரெச்சம். அடுத்தது மரப்பினு மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். கண்டிப்பா நம்ம கல்வி அப்படின்னா திருப்பி நம்ம கற்றுக்கிடலாம். ஆனா ஒழுக்கத்துல குறைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட குடிப்பிறப்போட சிறப்பு வந்து அழிஞ்சு போயிரும். அடுத்தது அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஸோ பொறாமை உடையவனிடம் செல்வம் வந்து நிலைக்காது. அது போல ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு இருக்காதாம்.
பொருள் பார்த்தீங்கன்னா அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம், உடையான்னா வினையாளனையும் பெயர். இதுல வர்ற அணி பார்த்தீங்க ஆண் வினையாளனையும். ஓகேங்களா? அணி வந்து உவமை அணி. அடுத்து ஒழுக்கத்தின் ஒழுக்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மணி உள மன வலிமை. நமக்கு வந்து ஆஹ் ஒழுக்கம் தவறுறதுனால நமக்கு ஒரு குற்றம் தப்பு அப்படின்னு நம்ம தோணும். ஓகேவா? ஸோ அந்த மன வலிமை மிக்கோர் ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். நம்ம ஒழுக்கத்திலிருந்து விலகுனா தப்புன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அதுல இருந்து விலக மாட்டாங்க. ஒல்கார் விலக மாட்டார். உறவோர் மன வலிமையுடையோர். ஏதம் குற்றம். இதோட இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உறவோர் ஆர், அப்போ வினையாளனின் பெயர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. கண்டிப்பா ஒழுக்கமுடையவர் வந்து மேன்மையுடையவர். ஒழுக்கம் இல்லாதவங்க மேன்மை அடைய மாட்டாங்க. அதான் அடையக்கூடாத பழியை வந்து அடைய. கண்டிப்பா ஒழுக்கம் இல்லை அப்படின்னா நமக்கு நிறைய கெட்ட பேர் கிடைக்கும். அதை தான் சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். இல்லை எய்துவர் அப்படின்னா அடைவர். அந்த என்னது கெட்ட பழி அடைவாங்கல்ல, அதுதான் எய்தா பழி. ஆ எய்தா அந்த ஏறி இறங்குதா அந்த மாதிரி வர்ற ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தாத அ முடியுமா, அப்போ பெயரெச்சம். அந்த தாங்கிறது இங்க இல்லை, அப்ப அது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து எய்துவர் அர், அப்போ பலர்பால் வினைமுற்று. அல் அப்படின்னா பெண்பால் வினைமுற்று. அன் அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். எய்துவர், எய்து வாவை எப்படி பிரிக்கலாம்? இவ்வு கூட்டல் அ அப்படி பிரிக்கலாமா? அப்ப இவ்வு தனியா வந்துரும், அர்ரு தனியா வந்துரும். அப்ப எய்துவர். எய்துங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, அர்ருங்கிறது பலர்பால் வினைமுற்று. இந்த அஞ்சு பாடலும் ஃபர்ஸ்ட் ரெண்டு பாட்டு நமக்கு என்ன சொல்லியிருந்தோம்? ஒழுக்கத்தை உயர்வு, ஒழுக்கத்தோட உயர்வை குறிக்கிறது. இந்த ஒழுக்கமுடைமை குடிமையிலிருந்து அடுத்த அஞ்சு பாட்டும் நமக்கு என்னன்னா குணமும், நம்ம ஒழுக்கத்தோட குணம், ஒழுக்கம் இல்லைன்னா ஏற்படுற குற்றம், இதை சொல்றது. இந்த அடுத்த பாட்டு என்னன்னா ஒழுக்கத்தோட விளைவு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கங்கிறது நமக்கு நன்மைங்கிற ஒரு விளை விளைவை தான் தரும். தீயொழுக்கம் எப்பொழுதும் நமக்கு துன்பத்தை தான் தரும். அதுதான் இடும்பை அப்படிங்கிறது துன்பம், வித்துங்கிறது விதை, நல்லொழுக்கம்ங்கிறது தீயொழுக்கம். நல்லொழுக்கம் தீயொழுக்கம் ரெண்டுமே பண்பு தொகை. தீமை கூட்டல் ஒழுக்கம், நன்மை கூட்டல் ஒழுக்கம். ஓகேங்களா? ஸோ அப்போ பண்பு தொகை. அடுத்தது ஒழுக்கமுடையவர் கொல்லாவை தீயே ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கையின் வாயார் சொல்லல். ஸோ நல்லொழுக்கம் உடையவர் வந்து தவறியும் தம் வாயால வந்து தீமை சொற்களை சொல்ல மாட்டாங்க.
ஒல்லாவே வந்து இயலாவே, சொலல்ங்கிறது தொழிற்பெயர். அதுமாதிரி உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதவர். உலகத்தோட ஒட்ட, அப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உயர்ந்தவரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். நமக்கு வந்து ஒழுக்கம் உள்ளவங்களோட வாழ்றவங்க வந்து எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அவங்க அறி அறிவில்லாத, அதாவது ஒழுக்கம் இல்லாதவங்க கூட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது கண்டிப்பா நமக்கு என்ன கிடையாது, அறிவு கிடையாது. ஸோ உலகம்ங்கிறது உயர்ந்தோர், ஒட்டங்கிறது பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். ஸோ that's all about Thirukkural ல உள்ள ஃபர்ஸ்ட் ஒழுக்கமுடைமை. இந்த ஒழுக்கமுடைமையிலேருந்து நமக்கு இப்படிலாம் கேட்கலாம். இது போக நம்ம Thirukkural ல இருந்து கொஞ்சம் பேசிக்ஸ், Thirukkural எவ்வளோ அதிகாரம் அந்த மாதிரி நமக்கு பேசிக்ஸாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். அடுத்த பார்ட்டாக நம்ம வந்து மேக்ஸ் பார்க்க போகிறோம் இதே வீடியோவில். ஸோ.